வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வருகிற நாட்களில் கர்நாடகாவில் நுழைந்து அரபிக்கடலில் இறங்கி சற்று தீவிரமடைந்து ஜூன் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் மீண்டும் சற்று வடக்கு நகர்ந்து மகாராஷ்டிராவில் மேற்கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் மகாராஷ்டிரா கோவாக்கு ஒரு கனமழை, மிக கனமழை கொடுத்து நிகழ்வு படிப்படியாக வடகிழக்காக பயணித்து செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை வருகிற நாட்களில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் படிப்படியாக குறைந்து ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மேலும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூன் பதினாலு பதினான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் மேலும் வங்கக்கடலிலும் ஒரு வளிமண்டல சுழற்சி காரணமாக தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களிலும், மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு உள்பகுதியிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் திருநெல்வேலி கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிலப்பரப்பை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் பழனி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டைக்கு கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மேலும் தெற்கு பகுதி என்றும் முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் திருப்பூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு பரப்பில் சற்று கூடுதலான மழை மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, மேலும் நெய்வேலி, கும்பகோணம் இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் இடம் தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களிலும், மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலூருக்கு வடக்கு பகுதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களிலும் கர் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே பதினோரு மணி வரை மழை தொடர வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஜூன் மாதம் எட்டாம் தேதி காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் எட்டாம் தேதியும் ஜூன் ஒன்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஜூன் ஒன்பதாம் தேதியும் தமிழகத்தில் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூன் ஒன்பதாம் தேதியும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பத்தாம் தேதி வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய மேற்கு தொடர்ச்சி மலை கர்நாடகா, கேரளாவுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மகாராஷ்டிராவுக்கு கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மகாராஷ்டிரா, கோவாவுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் பத்தாம் தேதி. மேலும் ஜூன் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி, தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு. மேலும் கேரளா, கர்நாடகா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கேரளா விட கர்நாடகா சற்று கூடுதலாகவும், கர்நாடகா விட கோவாவுக்கு மேலும் கூடுதலாகவும், கோவாவை விட மகாராஷ்டிராவுக்கு பாதிக்கும் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் வெப்பச்சலன மழை படிப்படியாக ஜூன் பதினான்காம் தேதியிலிருந்து ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து பெரும்பாலும் தம்புள்ளை மேற்கு பகுதி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ஹம்பந்தோட்ட இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே பெரும்பாலும் திரிகோணமலைக்கு கிழக்கு பகுதி, மன்னிக்கணும், திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாநிலங்களில் பெரும்பாலான நேரங்களில் மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் மழையின் தீவிரம் சற்று குறைந்து ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு காற்று வருகிற நாட்களில் சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் பத்தாம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க வருகிற நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி மணிக்கணும் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.